வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு அஸ்தங்கதம் என்றால் என்ன? அஸ்தங்கதம் ஒரு மனிதனின் வாழ்க்கையை பாதிக்குமா பாதிக்காதா? விளக்கம். இப்போ இந்த அஸ்தங்கதம் எதுக்கு எடுக்க போறோம்னா, சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருக்கும் போது அஸ்தங்கதம். சரி, அஸ்தங்கதம் அப்படின்னா சூரியனை நெருங்கியிருப்பது, 10 டிகிரிக்குள் நெருங்கியிருப்பது, 14 டிகிரிக்குள் நெருங்கியிருப்பது, அதே சமயத்தில் 0 டிகிரிக்குள் நெருங்கியிருப்பது அஸ்தங்கதம். 14 டிகிரி இணைக்குள் இணைந்து இருப்பது அஸ்தங்கதம். இந்த அஸ்தங்கதம் திருமண பொருத்தத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறதா, திருமண வாழ்க்கையை பாதிக்குமா அப்படிங்கிற எல்லா கேள்விக்கும் இதுதான் இன்னைக்கு விட. சூரியனும் சுக்கிரனும் இணையும் பொழுது அஸ்தங்கதம் ஏற்பட்டால் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பாதிக்குமா பாதிக்காதா? இது அஸ்தங்கதம் உண்மையா பொய்யா? அத்தனை கேள்விக்கும் இன்று விளக்கம். சரி, இப்போ இந்த சூரியனையும் சுக்கிரனையும் எடுக்க போறோம். இங்க பாருங்க, இந்த இடத்துல அப்பதான் புரியும். இதெல்லாம் பார்த்துங்க, இந்த போர்டு மேசத்துலையும் போட்டிருக்கேன், ரிஷபத்துல, மிதுனத்துல, கடகத்துல, சிம்மத்துல, கன்னியில, துலாத்துல, விருச்சிகத்துல, தனுசுல, மகரத்துல, கும்பத்துல, இத்தனையும் சூரியன் சுக்கிரன் போட்டிருக்கிறேன். முன்ன சூரியன் சுக்கிரன்னா என்னன்னு பார்க்க போறோம். என்னங்க, இப்ப சூரியன் சுக்கிரன் ஃபர்ஸ்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தாதான் உங்களுக்கு இது புரியும். ஃபர்ஸ்ட் இங்கே கவனிக்கணும், சூரியன் பாருங்க, சூரியன் அடக்கி ஆள நினைப்பவன், அதாவது பிறரை அடக்கி ஆள நினைப்பவன்.
ஒன்று, தான் சொல்வதை தட்டாமல் தட்டாமல் கேட்க வேண்டும் வேண்டும் என்று நினைப்பவன் என்று நினைப்பவன். அது மட்டுமல்ல, கட்டளை சொல் உடையவன். உடையவன். அடக்கி ஆளும் தன்மை உடையவன். அதாவது அது மட்டும் இல்ல, மற்றவரை கட்டுப்படுத்தும் குணம், தலைமை குணம், மரியாதை குணம், மதிப்பு, சூரியன் இதெல்லாம் கௌரவம், ஆச்சா, இதுதான் சூரியனோட குணம். மற்றவர்களை கட்டுப்பாட்டுடன், அதாவது இன்னும் சொல்ல போனா தன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று நினைப்பான். இதுதான் மெயின் சூரியனோட. தன்னுடைய கட்டுப்பாட்டில் மற்றவர் இருக்க வேண்டும் என்று நினைப்பவன் என்று நினைப்பவன். இதெல்லாம் சூரியனோட குணம். இன்னொருத்தர் கூட பார்த்துங்க. இப்போ அடுத்தது, இப்பதான் நீங்க கவனிக்கணும்.
சுக்கிரனோட குணம் பார்த்துங்க, அழகு, இளமை, ஆடம்பரம், மகிழ்ச்சி, சிரிப்பு, எல்லையற்ற எல்லையற்ற இன்பம், சந்தோஷம், திருமணம், உடலுறவு கலைகள், காதல், காமம், ஆடல், பாடல், இசை, கொண்டாட்டம், கூத்துக்கள், சீமான் இருக்கை, அலங்கார பிரியர்கள், டம்பம், டாம்பீகம், படோடாபம். இத்தனை குணமும் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் இந்த குணம் பூரா கவனிங்க, இதெல்லாம் சுக்கிரனோட குணம். அப்ப நான் முன்ன சொன்ன பாரு, சூரியனோட குணமும் சுக்கிரனோட குணம், சூரியனுக்கு அப்படியே ஆப்போசிட் குணம். இது குணம் அஸ்தங்கதம் அல்ல. அப்பொழுது என்ன நடக்குதுன்னு பாருங்க. இது குணம் பார்த்துங்க, சூரியனோட குணம் என்னன்னு பார்த்துட்டேன், சுக்கிரனோட குணம் என்னன்னு பார்த்துட்டேன். இப்ப பாருங்க, ஏன் வந்து தோஷம் சொல்றாங்கன்னு பாத்துங்க. இங்கே நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இப்ப பாருங்க, இப்போ கவனிச்சு பார்த்தீங்கன்னா இங்கே சூரியன் சுக்கிரன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அதாவது அதிகாரம் நிறைந்த ஒருவன், கவனிங்க, அதிகாரம் நிறைந்த ஒருவன், அடக்கியாளும் தன்மை நிறைந்த ஒருவன், மற்றவர்களை கட்டுப்படுத்தும் குணமுடைய ஒருவன் தன் கட்டுப்பாட்டில் வைக்க நினைக்கும் ஒருவனான சூரியன் சுக்கிரன் என்ற இளம்பெண்ணை என்கிற இளம்பெண்ணை தன் கட்டுப்பாட்டில், தன்னுடைய கட்டுப்பாட்டில் சுக்கிரனை வைக்க நினைக்கும் பொழுது பார்த்துங்க, வைக்க நினைக்கும் பொழுது அந்த இன்பம் இனிக்குமா?
அதாவது இன்பமும் காமமும் சுகமும் எனக்குத்தான் என்று சொல்லுபவன், இன்பமும் சுகமும் காமமும் எனக்குத்தான், உனக்கு என்று எந்த ஆசா பாசங்கள் கிடையாது, எனக்கு நீ ஒரு அடிமை, நான் கட்டளையிடுவதை செய்வதுதான் உனக்கு வேலை என்று ஒரு அதிகாரம் வெறி பிடித்தவன் என்று ஒரு அதிகார வெறி பிடித்தவன் சொல்லும்போது சொல்லும் பொழுது அடுத்தது கவனிங்க, அந்த இன்பம் இனிக்குமா? காதல் இனிக்குமா? காமம் இனிக்குமா? இதெல்லாம் பாத்துங்க, இனிக்குமா? ஒரு அதிகார வெறி பிடித்தவன் ஒரு இளம்பெண்ணை அடக்கி ஆள நினைக்கும் பொழுது வரக்கூடிய பிரச்சனை தான் அஸ்தமனம், அஸ்தங்கதம். அஸ்தங்கதம் என்பது குணமே. தன் இளம்பெண்ணை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் கயவன் மோசக்காரன்.
அப்படிப்பட்ட இந்த சூரியனுடன் சுக்கிரன் இணையும் பொழுது திருமண வாழ்க்கை இனிக்குமா? கசக்கும். ஏன் என்றால் சுக்கிரன் என்பவன் அழகை வெளிப்படுத்துபவன், இளமை வெளிப்படுத்துபவன், காதலை வெளிப்படுத்துபவன், காமத்தை வெளிப்படுத்துபவன், எல்லையற்ற இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஒரு அதிகாரம், அந்த சூரியன் என்ப அந்த அரசன் சுக்கிரன் என்ற இளம்பெண்ணை அதிகாரம் செலுத்தும் பொழுது, தன் கட்டுப்பாட்டில் வைக்க நினைக்கும் பொழுது அந்த இன்பமானது ஒரு மனைவியானவள் சந்தோஷமாக வாழ்வாளா? அவளுக்கு என்று ஆசாபாசம் இருக்காதா? அந்த பெண்ணுக்கு என்பது ஆசாபாசம் இருக்காதா? இன்பம் இருக்காதா? மகிழ்ச்சி இருக்காதா? அனைவரும் கலகலகலம் என்று பேச வேண்டும், மற்றவர்களை கலகலம் என்று வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த சுக்கிரன் சூரியனிடம் கலகலப்பாக இருக்க வேண்டுமா? இருக்க முடியுமா? இதுக்கு பேர் தாங்க அஸ்தங்கதம். ஆனா உங்களை சொல்லிட்டு அஸ்தங்கதம் பாதிக்கும் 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 சொல்லி ஏமாத்தி இருக்கிற அஸ்தங்கதம் அல்ல, குணமே. இது சேரக்கூடாது. பெண்ணின் உணர்வுகளை மதிக்க தெரியாத ஒரு பரதேசி பயதான் சூரியன். நல்லா புரிஞ்சுங்க. இளம்பெண்ணின் உணர்வுகளை இங்க பாருங்க, ரிஷபா இங்க போடுங்க. இளம்பெண்ணை அடக்கியாள நினைப்பவன், மனைவியை அடக்கியாள நினைப்பவன். மனைவி நான் சொல்வதுதான் கேட்க வேண்டும், ஏன் எதற்கு எப்படி என்று கேட்கக்கூடாது. அப்படி என்று அதிகாரத்துடன் அந்த இளம்பெண்ணை தன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும், அடக்கியாள வேண்டும் என்று நினைப்பவன் இவன். ஆணாதிக்க குணமுடையவன், அதிகார திமிரோடு உடையவன் இந்த சூரியன். இவன் அந்த சுக்கிரனோடு சேரும் பொழுது அந்த பல கனவுகளோடு வருவான். அப்போ திருமணமாகி அந்த கனவுகளோடு வரும் பொழுது இந்த வெறி பிடித்தவன், அதிகார வெறி பிடித்தவன் இந்த சூரியன் இளம் பெண்ணின் உணர்வுகளையும் பார்க்காமல், உனக்கு என்று ஆசாபாசம் கிடையாது, நான் என்ன வைக்கிறேனோ அதுக்கு பேர் தான் இன்பம், நான் என்ன வைக்கிறேனோ அதுக்கு பேர் தான் சட்டம். பெண்ணை தனக்கு கீழ்தான் என்று அடக்கியாள நினைக்கும் ஒரு கயவன், உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காதவன், உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிக்காதவன், ஆசாபாசத்துக்கு மதிப்பளிக்காதவன், அடக்கியாள நினைப்பவன். நான் பேசுவதுதான் சரி, இவன் தப்பா இருந்தாலும் சரி, நான் பேசுவதுதான் சரி என்று மனைவியிடம் இளம்பெண்ணை காயப்படுத்துபவன். கவனிங்க, ஒரு இளம்பெண்ணை காயப்படுத்தக்கூடிய அந்த கயவன் இந்த சூரியன்.
அவனுக்கு வந்து வெக்கம் கிடையாது, மானம் கிடையாது, சூடு கிடையாது, சூரியனுக்கு சொர்ணம் கிடையாது. உணர்ச்சிக்கு மதிப்பளிக்காதவன், பெண்ணின் உணர்ச்சிக்கு மதிப்பளிக்காத இந்த கயவன் அஸ்தமனம் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கக்கூடியவன் இளம் பெண்ணை, மனைவியை. அப்ப தன் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கும் பொழுது அந்த இன்பம் இனிக்குமா? கசக்கும். ஏண்டா இவன் கூட வாழ்றோம் என்கிற அந்த உணர்வுகளை தூண்டுகிறது. ஒரு இளம்பெண்ணுக்கு, மனைவிக்கு திருமணம் ஏண்டா கல்யாணம் பண்றோம் என்கிற உணர்வுகளை தூண்டும் இந்த சூரியனும் சுக்கிரனும். அப்போ சுக்கிரன் இதையும் கவனிங்க. ரெண்டாவது நம்ம இன்னும் நம்ம கவனிக்கிறது இல்லை, சுக்கிரன் என்ன பண்ண தெரியுமா? எல்லையற்ற இன்பங்க. சுக்கிரன் வந்து இன்பத்திற்கு கட்டுப்பாடு கிடையாது, பாடு கிடையாது. இன்பத்திற்கு அதிகாரம் தேவையா? கவனிக்கணும். இந்த சுக்கிரன் என்ப இன்பத்திற்கு அதிகாரம் தேவையா? அதிகாரம் அவனுக்கு பிடிக்குமா? சுக்கிரனுக்கு பிடிக்காது. உணர்ச்சியே இருக்காதுங்க இவன் கூட சேர்ந்தா. உணர்ச்சி எங்க அவன் கண்ட்ரோலுக்கு போயிட்டா. அப்போ திருமண வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சியா இருக்கும்? இது அஸ்தங்கதம் என்பது அது அல்ல, உணர்வுகளே உணர்ச்சிகளே அப்படிங்கிறதுக்கு தான் இதை இவ்வளவு நான் பேசுறேன். புரிந்து கொள்ளுங்கள். திருமண பொருத்தத்தில் இந்த சூரியனும் சுக்கிரனும் எங்க சேர்ந்தால் சூரியன் மற்றவர்களை அடக்கியாள நினைப்பவன், தன் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டும் என்று நினைப்பவன். யாரும் அதிகாரம் செலுத்துவது, கை நீட்டி பேசுவது சூரியனுக்கு பிடிக்காது. கேள்வி கேட்பது சூரியனுக்கு பிடிக்காது. இதுதான் இங்க பிரச்சனை. தன்னுடைய, அதாவது நான் என்ன நினைக்கிறேனோ அப்பத்தான் நான் நினைச்சதை நீ செய்யணும். நீ இந்த சட்டை போடணும் போடணும், வானா வரணும், இந்த சோறு ஆக்கணும் இந்த சோறு இதுதான் நீ ஆக்கணும் அப்படி என்று மனைவியை, இளம்பெண்ணை அடக்கி ஆள வேண்டும். உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க மாட்டான், உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிக்க மாட்டான், உணர்வுகளுக்கு மதிக்க மாட்டான். அவன் அப்படியே மாட்டான். இது வந்து அஸ்தமனம் என்று உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் மக்களே. அஸ்தமனம் அல்ல. ரெண்டு பேரு குணங்கள் என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன பலன்? இது மேசராசி, இங்க சூரியன் சுக்கிரன் சேர்றான். முரடன், அதிகாரமும் முரட்டுத்தனம் உடையவன், அடிச்சுக்கிட்டு தான் பேசுவான்.
இதுதான் இங்க பிரச்சனை. பெண்களின் உணர்ச்சிகளுக்கு இவன் மதிப்பளிக்காதவன். அஸ்தங்கதம் என்பது தன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு பேர் தான் அஸ்தங்கதம். அஸ்தங்கதம் என்பது இருட்டல்ல. தன்னுடைய கட்டுப்பாட்டில் நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுபவன். இதுக்கு பேர் தான் அஸ்தங்கதம். இது புரிஞ்சுங்க எல்லாரும். திருமண பொருத்தம், திருமண பொருத்தம்னு ஒன்று இல்லை. அஸ்தங்கதம் என்பது இதுதான், இருட்டு அல்ல, குண விசேஷங்களே என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம்.